Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருசிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இனி நம்ம ஷோவில் மாஸ்க் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். மாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதமே தேட்டருக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த படம் இப்போ ஜி ஃபைவ் ஆப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் சப்ஜெக்ட் அப்படின்னே சொல்லலாம். படத்தோட ரன் டைம் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ரெண்டு ஹவர் எட்டு நிமிஷம், அதாவது டூ ஹவர்ஸ் வச்சுக்கோங்களேன். ஒரு கிறிஸ்ப் ரன் டைம் கொண்ட திரைப்படம் தான். விகர்ணன் அசோக் அப்படிங்கிறவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் கவின், ஆண்ட்ரியா, சார்லி, ரெடின் கிங்ஸ்லி இவங்களாம் நடிச்சிருக்காங்க. அதை தாண்டி நிறைய கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் எப்படி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, என்ன மாதிரி ஜானர் அப்படிங்கிறலாம் இப்போ பார்க்கலாம். இந்த படத்துக்கு ஒன் ஆஃப் the producer யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியா அவர்களே ஒன் ஆஃப் the producer இந்த படத்துக்கு. ஸோ தேட்டருக்கெல்லாம் வரும்போது பெருசாக போல ஓரளவு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பெருசாக அந்தளவு படத்துக்கு கலெக்ஷன்ஸ் இல்லை. ஆனால் இப்போது ஓடிடியில் வந்தப்பறம் நான் பார்த்தேன். ஸோ எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லலாம் அப்படின்ட்டு தான். நான் நிறைய லீவ் டேஸ் வருது, நிறைய பேர் தேட்டர்ஸ் போகாமல் வீட்டிலேயே பார்க்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதுக்காக ஒரு ஓடிடி வாட்ச் நான் பார்த்ததை உங்களுக்கு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ட்டு தான். ஸோ இந்த படத்தில் என்ன மாதிரி ஜானர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசு காசு தான் முக்கியம் அப்படின்னு வாழ்கிற ஒரு கேரக்டர் தான் கவின். அதே மாதிரி எனக்கு காசு ப்ளஸ் ஃபேம் இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான் ஆண்ட்ரியா. அவங்க கண்ட்ரோலில் ஒரு சிலரை வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சில ஆம்பிஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேரக்டர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கவினோட மாமனார் கேரக்டரில் சார்லி ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. ரெடின் கிங்ஸ்லி ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் அப்படின்னு சொல்கிறத விட ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி அங்கங்கே ஒரு சில கேமியோஸ்லாம் இருக்குது இந்த படத்தில். ஏன்னா எல்லாருக்கும் பெரிய மீட்டி ரோல் கிடையாது, ஒரு சிலருக்கு தான் இந்த நான் சொன்ன கே கேரக்டர்ஸ்க்கு மட்டும் தான் கொஞ்சம் மீட்டி ரோல் அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு படத்தோட பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்துடலாம். பர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஆண்ட்ரியா ஆண்ட்ரியாவை எடுத்தோடனே வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் காட்டாமல் ஒரு அப்படியே ஒரு பாசிட்டிவ் கேரக்டராக காமிச்சு அப்படியே நெகட்டிவாக கொண்டு வராங்க. அவங்க வந்து அந்த கேரக்டரை வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி அவங்க பெரிய பர்ஃபார்மர் அப்படிங்கிறது தமிழ் சினிமா அறிந்த ஒரு உண்மை. அதை தாண்டி இந்த படத்தில் வந்து ஒரு வில்லத்தன்மை கொண்ட ஒரு கேரக்டர் அதை வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்க வந்து இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ். கவின் நேச்சுரலாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அவரோட நேச்சுரல் பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்தில் கொடுத்துருக்காரு. அது இந்த படத்துக்கு ஒரு பலபாவம் இருந்திருக்கு, நல்ல பக்கபலம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஜிவி பிரகாஷ். ஜிவி பிரகாஷோட பின்னணி இசை இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதற்கேற்பதான் இருக்குது. ரொம்ப கேட்சியான பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்தில். ஆனால் ஒரு பாடல் மட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது கேட்கவும் பார்க்கவும் நல்லாவே இருந்திருக்கு. அது மாதிரி ஒரு பாடலை வந்து ஜிவி பிரகாஷ் இந்த படத்துக்காக கொடுத்துருக்காரு. அப்புறம் சார்லி சார்லி அவர் கொடுத்திருந்த கேரக்டரை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பெரிய கேரக்டர், படம் ஃபுல்லும் எலாபரேட் பண்ணுற கேரக்டர் கிடையாது, பட் ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் அவருது. அவ்வளோதான் படத்தில் கேரக்டர் வைஸ் பெருசாக சொல்லணும் அப்படின்னா இவ்வளோதாங்க. ஸோ டேரக்டர் வந்து ஒரு ஈஸ்ட் கைண்ட் ஆஃப் சப்ஜெக்ட் எடுத்திருக்காரு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் லைனரில் சொல்கிறேன். ஒரு அரசியல்வாதி எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்காக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்காக வேறு லெவலில் எல்லா லெவல்லையும் ஃபண்ட்ஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் எல்லா மாவட்டத்துலையும் நினச்சிட்டு ஒரு ஒரு சிலர்கிட்ட அந்த மணி ஹேண்ட் ஓவர் பண்ணுறாரு. அதில் வந்து ஆண்ட்ரியாவும் கவினும் எப்படி மாட்டுறாங்க, அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் மற்ற திரைக்கதை.
ஸோ மொத்தமாக கதை சொல்லிட்டேன்னா உங்களுக்கு பார்க்கும்போது அந்த சுவாரஸ்யம் இருக்காது. அதனால் அந்த கதையாக சொல்லல, ஒன்லைனராக சொல்லிட்டேன். ஒரு ஈஸ்ட் கைண்ட் ஆஃப் சப்ஜெக்ட் தான். கவின் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எமோஷனால ஒரு ஆள் கிடையாது. எமோஷன் ஃப்ரீ, எமோஷன்லெஸ் ஒரு கைண்ட் ஆஃப் கேரக்டர் தான். அவர் வந்து எந்த டைமில் எப்படி எமோஷன் கொண்டு வந்தாரா அந்த கேரக்டரில், அவருக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது தான் அதாவது இந்த படத்தோட மொத்த கதை. ஸோ இந்த மாதிரி தான் படம் ஃபுல்லுமே இருக்கும். ஸோ கடைசியில் என்ன நடந்துச்சு, கவின் ஆண்ட்ரியா ஒரு ப்ராப்ளம்ல இருந்தாங்க, அவங்க அதுலேருந்து எஸ்கேப் பண்ணாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் மற்ற திரைக்கதையாக டேரக்டர் கொஞ்சம் டீசெண்டாகவே சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் அப்படின்னு பிரிக்கலாம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு நார்மலான ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப், ஒரு டீசென்ட் ஸ்க்ரீன் பிளே இருக்குது. செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட பெட்டராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதை மாதிரி தான் ஒரு செகண்ட் ஹாஃப் கொடுத்துருந்தாரு டேரக்டர். எனக்கு என்ன டவுட்னா, இந்த படம் ஓரளவு நல்லா தான் இருந்திருக்கு, ஆனால் தேட்டருக்கெல்லாம் பெருசாக போகல ஏன் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. ஏன்னா இந்த படம் நல்ல ஒரு டீசெண்டான படம் தான். தேட்டருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான கலெக்ஷனும் கொடுத்துருக்கலாம். ஆனால் பெருசாக கலெக்ஷன் எடுத்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் நிறைய ஓடின மாதிரியும் தெரியல தேட்டர்ஸில். எனக்கு தெரிஞ்சு ஒரு one week or two weeks அந்த எண்டுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு இந்த படத்தோட ரன் டைம் தேட்டரிக்கலாக. ஆனால் படம் கண்டென்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. நானும் தேட்டரில் பார்த்துருக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சேன் படம் பார்த்தப்பறம். ஏன்னா ஓரளவு டீசெண்டான கண்டென்ட் தான். தமிழ் சினிமாவில் டீசெண்டான படங்கள் ஒரு சில படங்கள் தான் வந்துட்டுருக்கு. வரும் காலகட்டங்களில் நிறைய படங்கள் வருது போகுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த படம் ஓரளவு கண்டென்ட் வைஸும் சரி கான்செப்ட் வைஸும் சரி டீசெண்டாகவே இருந்தது. அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நார்மலாக இருக்கும், செகண்ட் ஹாஃப் ஃபர்ஸ்ட் ஹாஃபோட நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துக்கு சினிமா சித்தர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா three point two five out of five. கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை இந்த படத்தை பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான அட்டம் தான் அந்த டீம் பண்ணியிருக்காங்க. எனக்கு இந்த படம் ஓரளவு டீசெண்டாக ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்களும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை ஆல்ரெடி பார்த்துட்டீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.